வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Deutzfahr agromaxx நாற்பத்தி ஐந்து டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, dual P T option அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேறு ஓடாத வண்டிங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Deutzfahr agromaxx நாற்பத்தி ஐந்து டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.